நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஆதியாகமம் 41வது அதிகாரம் அதனுடைய 51வது வசனம், என் வருத்தம் யாவையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில கூட நான் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் கடந்த காலத்திலே உங்களுக்கு சம்பவித்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் மறக்கும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். கடந்த காலத்துல நீங்கள் நஷ்டப்பட்டிருக்கலாம், அநேக காரியங்களை நீங்கள் இழந்திருக்கலாம், நொறுக்கப்பட்டிருக்கலாம், வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், பல பாடுகள் பட்டிருக்கலாம், பல பலவீனத்தோடு வியாதியோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பல மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்க மேல குற்றம் சாட்டி உங்க மேல பொறாமப்பட்டு உங்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம், உங்களை அழ வச்சிருக்கலாம். இந்த கடந்த கால சம்பவங்கள் அனைத்தையும் தேவன் மறக்கும்படி உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில நடந்தது அதுதான். அவனோடு கூட பிறந்த சகோதரர்கள் அவனை எந்த அளவுக்கு துன்புறுத்தினார்களோ, வேதனை படுத்தினார்களோ, அந்த அளவிற்கு தேவன் எல்லாவற்றையும் மறக்க பண்ணி அவனை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்தார். அதுபோல உங்க வாழ்க்கையும் ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். எந்த இடத்துல நீங்க நஷ்டப்பட்டீங்களோ, எந்த இடத்துல இழப்ப சந்திச்சீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் வேதனைப்பட்டு அழுது நொறுக்கப்பட்டு தலை குனிந்து நின்றீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்க வருத்தம் யாவையும் மறக்கும்படி செய்து உங்களை ஆண்டவர் உயர்த்தி நிறுத்த போகிறார். ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம், மன கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஐயோ, கடந்த காலம் இந்த சம்பவம் என்னை வேதனைப்படுத்தினதே, இந்த பிரச்சனை என்னை துரத்தி கொண்டு வந்திருக்கிறதே, நான் என்ன செய்வது, யாது செய்வது, எனக்கு ஒரு வழி உண்டாகாதா, இதெல்லாம் மறக்கும்படி ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரா, ஒவ்வொரு நாளும் என் கண் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறதை நான் என்ன செய்வது அப்படி என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லப்பட்டது போல என் வருத்தம் யாவையும் தேவன் மறக்கும்படி பண்ணினார். எல்லாவற்றையும் ஆண்டவர் மறக்கும்படி செய்து உங்க வாழ்க்கையை ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். உங்க வேலையில ஒரு உயர்வை கர்த்தர் தரப்போகிறார். உங்க வாழ்க்கையில எதுலெல்லாம் நீங்க சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அதுலெல்லாம் நீங்க சாதனையாளர்களாய் நிமிர்ந்து நிற்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார்.
உங்களுடைய திருமண காரியத்தை குறித்து அநேகர் உங்களை துன்புறுத்தி கொண்டிருக்கலாம். ஏன் உனக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை? ஏன் உனக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லை? ஏன் உனக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை? ஏன் உன்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கவில்லை என்று அநேக வார்த்தைகள் உங்களை உருவ குத்துகிறது போல இருக்கலாம். எல்லாவற்றையும் தேவன் மறக்க பண்ணும்படி உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நிச்சயமாகவே இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே நடந்தது போல உங்க வாழ்க்கையிலும் நடந்திருந்தால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே உயர்த்தப்பட போகிறீர்கள். சத்துருடைய கண்கள் பார்க்கும்படி ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகள் கடந்த காலத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கலாம். அநேக காரியங்கள் நடக்காததை குறித்து அழுது கொண்டிருக்கலாம். அநேக மனிதனுடைய வார்த்தைகள், தூசணங்கள், நிந்தைகளை நினைத்து அழுது கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில ஏன் எனக்கு நல்ல காரியம் நடக்கவில்லை? ஏன் எனக்கு வேலை கிடைக்கவில்லை? ஏன் எனக்கு குழந்தை பிறக்கவில்லை? ஏன் எனக்கு திருமணம் நடக்கவில்லை? ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை? ஏன் என்னுடைய திருமண வாழ்க்கை கசப்புல இருக்குது? ஏன் என் கணவரும் நானும் பிரிந்து இருக்கிறோம்? நான் ஒன்று சேர்வதற்கு வழியே இல்லையா என்று சொல்லி கடந்த காலத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்த போவதற்காய் ஸ்தோத்திரம். குடும்ப வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.